பிரியோ குஞ்சாணி குஞ்சாணி.
நான் தான் நான் தான் யாரு? சொய்.
Hello hello தம்பி, ஹலோ ஹலோ ஹலோ
அவ்வளவு வெறியா இருக்காங்கப்பா.
ஐயோ நான் தான் நான் தான் இருங்க மச்சான்.
ஹலோ ஏத்து ஹலோ.
என்ன முடிஞ்சா? முத உங்க பிரச்சனையை முத முடிங்க. ஆளாளுக்கு ஒரு பிரச்சனையை சொல்லிக்கிறீங்க. எந்த பிரச்சனையை தான் நான் பாக்குறது? உங்களுக்கு என்ன பிரச்சனை?
தும்
ஆ ஆமா ஆமா ஆமா. ஐயோ நான் என்ன செய்வேன்? உயிரோட கொண்டு போய் எங்க வீட்டுல ஒப்படைச்சிடா அண்ணே. உங்க எல்லாருக்கும் வணக்கம். நீங்க எல்லாம் நல்லா இருந்தா நாங்க எல்லாம் நல்லா இருக்க முடியும். முதல் உங்க எல்லாருக்கும் வணக்கம். நீண்ட நாள் ஆச்சு இப்படி ரசிகர் மன்றத்தை பார்த்து. உங்க நாலு பேருக்கும் வணக்கங்க. ஏன் நாடகம் கொடுத்தோம்னு வருத்தத்துல எதுவும் உட்காந்துருக்கீங்களா? இல்ல இல்ல சிரிங்க. ஐயோ போதுமே, எத்தனை தடவை என்னதான் நடக்குது? ஒண்ணு ஏதோ வச்சு செய்யற மாதிரி தெரியுது. அப்படி ஒண்ணு.
நீ தானே டிரைவரு, உன்னையத்தானே தேடிக்கிட்டு.
சரி தெய்வமே, இருக்கிறது குட்டை, இதுல உட்கார்ந்து இருக்கிறதே தெரியல. போதும் போதும். மாமா மாமா. ஐயோ சொல்லனா வாயில மிதிப்பாரு போல் இருக்கே.
எதை பிடிக்கணும்?
சுதிய புடி சொன்னேன். ஆத்தாடி வச்சுக்கோ ஒண்ணு மட்டும் நெஞ்சுக்குள்ள,
ஏ வச்சுக்கவா உன்னை மட்டும் நெஞ்சுக்குள்ளே,
சத்தியமா நெஞ்சுக்குள்ள ஒண்ணு
சத்தியமா நெஞ்சுக்குள்ள ஒண்ணும் இல்லை.
சுட்டத்தங்க சுட்ட பிள்ளை சப்பரனு கட்ட பிள்ளை கட்ட பிள்ளை சின்ன பிள்ளை வாலிபத்தி கட்டி பிள்ளை வச்சுக்கவா அட வச்சுக்கவா
ஏ வச்சுக்கவா, ஏ வச்சுக்கவா உன்னை மட்டும் நெஞ்சுக்குள்ளே.
சத்தியமா நெஞ்சுக்குள்ள ஒண்ணும் இல்லை.
சவுண்டே கேட்கல, சவுண்டே கேட்கல.
என்ன கதை வேணும் சொல்லி தருவேன், என்ன வழி வேணும் அள்ளி தரு,
அள்ளி தருவே, என்ன கதை வேணும் சொல்லி தருவே, என்ன தர வேணும் அள்ளி தருவே.
என்ன கதை வேணும் சொல்லி தருவேன், என்ன வழி வேணும் அள்ளி தருவேன். பொம்பளைங்க கேட்டாலும் தொட்டு கதை இல்லை,
வேண்டியதை நீ கேளம்மா, அட வேண்டியதை நீ கேளம்மா.
பொம்பளைங்க கேட்டாலும் தொட்டு கதை இல்லை. ஓ இது எங்க இருக்கு?
என்ன பிரியோ?
காலு
இல்லம்மா இடுக்க இல்ல, இடுக்கா இருக்கு, அதனாலதான்.
குடும்பமா? அது மாநகர குடும்பமா இருக்கும். என்னது இருட்டா இருக்குன்னு சொல்றியா? சட்டி போடலையா?
பொம்பளைங்க கேட்ட இல்ல, வேண்டியதை நீ கேளம்மா.
ஒச்சு சொல்லி வச்சுட்டு நான் தங்கச்சி வேணும் உனக்கு, தங்கச்சிட்ட பேசுற மாதிரி பேசு.
பிரியோ பிரியோ
சட்டி போடலன்னு சொல்றியா? சீ, கருமத்தை போய் இந்த கட்டுறாவே வேற பாக்குறேன்.
பாடவே மறந்து போச்சே. பொம்பளைங்க காணாத
வேடியடி
மேலோகம் உலகம் பரலோகம் மாப்பிள்ளை முட்டை போட்ட அசிங்கப்பட போறேன்.
போடுறா.
செங்கரும்பு சாறு கொண்டு வரவா சிட்டரும்பு போல.
அட சிட்டரும்பு போல ஊர வரவா,
ஐயோ எல்லா பக்கமும் சத்தமா இருக்கு.
ஏ செங்கரும்பு சார கொண்டு வரவா, வரவா,
சிட்டரும்பு போல போல வரவா கெட்ட விளையாடு நிகழ்த்தலையோடு பக்கத்துல ஏதும் இல்லை. தொட்டு தொட்டு பேசாம விட்டதடி ஆசையில தொட்டு பாவம்.
பாவம் இல்லே
கைராசி முகராசி எல்லாமே மோராசி உன்னோட ராசி தான் நான் பேசுறோம்.
அட வச்சுக்கவா,
வச்சுக்கவா ஒண்ணு மட்டும் நெஞ்சுக்குள்ள சத்தியமா நெஞ்சுக்குள்ள ஒண்ணும் இல்லை.
ஒண்ணுமில்லே.
உம்மு கத்தாகி அண்ணே என்ன மலையில எல்லாம் உட்காந்து நாடகம் பாக்குறாங்க?
ஐயா என்னது
மலை
என் காதுல வேற மாதிரி விழுகுதுப்பா.
கேக்குங்க எனக்கே. நான்
நீ வேற என்னென்னமோ பேசுற.
நான் தமிழ்ல தான் பேசுறேன். அது கூட்டம் அதிகமா இருக்கிறல்ல. நாஜா மாமா I love you. ஐயோ சோத்திரம் ஆண்டவரே, என்னை எப்படியாவது இந்த விரதத்தை காப்பாத்து.
அலெக்ஸ் அந்த கம்மாயில கொண்டு போய் போடு.
இங்க வாரு, என்னையெல்லாம் விரும்புறோம்னா ரொம்ப சிரமம். மூணு பேக்கு, மற்ற ஆளுக்கெல்லாம் ரெண்டு பேக்கு தான், எனக்கு மூணு பேக்கு. நாடா பேக்கை தூக்கணும் உள்ள வந்து. இப்ப அப்படித்தான் சொல்லுவேன், அப்புறமெல்லாம் தெரியும் லட்சணம். செவ்வந்தி பூ முடிச்ச சின்னக்கா செய்தி என்னக்கா, நீ சிட்டாதான் ஏன் சிரிச்ச சொல்லக்கா முத்து பிள்ளைக்கா, அது என்னவோ என்னவோ
அட என்னவோ என்னவோ ஏ செப்பந்தீபம் முடிச்சா சின்னக்கா
நடிக்காத. அப்புறம்
காயத்ரி
அதை வர சொல்லணுமா? ஓப்ப இது அது அங்கிட்டா? அட சோத்திரம் ஆண்டவரே சோத்திரம். என்ன சொல்லுகிறதே மறந்து போச்சே. ஆத்துல காத்தடிச்சாலும் போதும் விளையாடும்.
ஆத்துல கத்தரிச்ச அலமோதும் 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 அலமோதும்.
நீ இந்த காயத்ரி ஞாபகத்திலே இருக்கிற என்னைய கொஞ்சம் அட ஈரியா எரிச்சா கிளப்ப கடுப்பு ஆயிரேமா. நானே நீங்க பேசுறதுல மறந்து மறந்து போயிரு. நாச்சா மாமா நீ நல்லா இருப்ப, நாடகத்தை கெடுத்து போட மூடிக்கிட்டு உட்காரு சத்த நேரம். இத
காவல்துறை ஐயா
ஆத்துல காத்தடிச்சா அள்ள போதும் கெண்ட விளையா உனக்கு எது தெரியாதா? கண்ணா சொல்லி வலையனுப்பு, கையாலே வலையனுப்பு, சிரிக்காதே மான பிடிக்காதே, மயிலே குயிலே மயிலே.
ஓ
ஏன் இதெல்லாம் வெறும் ஓட்ட ஓட்டமா இருக்கு. யாரா அப்ப சக்கு ஊதுனது? நீ தானா தெய்வமே? ஏன் தெய்வமே இப்பவே வச்சு ஊதுற? இரு தெய்வமே. ஆமாங்கிறே. ஓரட்ட செட கூப்பிடுது, ஓரட்ட செட கூப்பிடுது முத்தம்மா, ஓ பின்னால நான் வாரேன்.
ஓரட்ட சட கூப்பிடுது முத்தம்மா, ஓ பின்னால நான் வாரே குத்தம்மா.
ஒத்த ரூபா தாரே, ஒரு உடப்ப கட்டும் தாரே, ஒட்டிக்கிற வாங்க நம்ம உடப்ப போ. கேக்குதா? ஹலோ ஹலோ, மொத்த ரூபா தாரே, ஒரு உடப்ப கட்டும் தாரே, ஒட்டிக்கிற வாங்க நம்ம உடப்ப போவோம். ஆள் இருந்தா பாப்போம், ஆள் இல்லைனா ஆள் இல்லைனா ஆள் இல்லைனா ஆள். ஏன் என்ன சொல்லிக்கிட்டு இருக்க?
இடியாப்பம். ஐ
வைக்கிற வைக்கிறேன்னு சொல்லிப்பட்டு வைக்காம தான் போறீங்களே ராசாவே ராசாவே.
ஏ என்னத்தே அட என்னத்தே.
கீழே பூச்சி எதுவும் கடிக்குதா?
இல்லம்மா, முட்டைக்கோசு நிறைய தின்ட்டேனா வாய்வு புடிச்சுக்கிச்சு.
ஐயோ பின்னாடி நகண்டு போகுது, எல்லா மூக்கு முடியும் பொசுக்க போகுது.
இல்லம்மா, இடுப்பை புடிச்சுக்கிச்சுன்னு சொன்னேன்.
பஞ்சு முட்டாய் சேலை கட்டி பட்டு வண்ண ரவிக்க போட்டு கஞ்சி கொண்டு போறவளையே கொஞ்சி.
ஓடு நெஞ்சு குள்ள நீ வாரியா.
எங்க வரியா? ரூமுக்குள்ள நீ வரியா?
இல்லம்மா, நெஞ்சு குள்ள நீ வாரியா.
ஏ முட்டை போண்டா, தங்கச்சிங்கிறத மறந்து மறந்து பேசுற, அப்பப்ப ஞாபகப்படுத்து.
சரி பிரியா. இல்ல இன்னைக்கு கோயில் எதிர்த்தாப்புல தான் இருக்கு.
ம் ஆமா இருக்கு.
பதினோரு ரூபா காசு முடிச்சு போட்டுருவோம். இன்னையில இருந்து முறையை மாத்திக்குவோம்.
ஏனே
இன்னையில இருந்து அவனை லவ் பண்ணலாம்னு இருக்கேன்.
என்னைய லவ் பண்ண போறியா?
ஏ
நான் யார லவ் பண்ண?
பெருத்த அவமானம்டா.
பஞ்சு முட்டை
போடுறா. இந்த இந்த காயத்ரி ஆடுமாறு ஒரு டான்ஸ் இப்படி இப்படி அது மாதிரி ஒரு ரெண்டு ஸ்டெப் அண்ணனுக்காண்டி. காயத்ரி ஆடுற மாதிரி.
அது நினப்புலதான் இவ்வளவு நேரம் உட்காந்து வாச்சுக்கிட்டு இருக்க. இந்த ஜென்மத்துல அதொட்டு இதோ கூட பார்க்க முடியாது. காலை போறோம், காலை சொல்லு. உனக்கு ஒரு கிழவிக்கு அப்படி கூட
போடுறா காயத்ரி. அது
என்ன என்ன தட்டி கொடுத்து வேலை வாங்குறியா?
சீ இல்ல புள்ள புள்ள ஆடுதே, எங்க அப்பா கஷ்டப்படுறாரு, அதுக்காக சொல்லிக்கிட்டு.
யாரு? அப்பாதான் அவர் பாட்டுக்கு இருக்காரேப்பா.
அப்பானா அவர் பாட்டுக்குத்தே இருக்கணும்.